Welcome Nishi Diary Tamil. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற சிறந்த பழங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தேவையான தகவல்கள்லாம் அதில் அடங்கியிருக்கும். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், என்ன பழத்தை சாப்பிட்டா நமக்கு என்ன சத்து நம்ம குழந்தைக்கு கிடைக்கும்னு ஒரு டவுட் இருக்கும். வாங்க நம்ம என்னென்ன பழத்தில் என்னென்ன சக்திகள் இருக்குது, நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் உணவு உட்கொள்ளும் போது அந்த உணவு செரிமானமடைந்து அதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் மட்டும் குடல் வழியாக இரத்தத்தில் உறிஞ்சப்பட்டு நஞ்சுக்கொடி வழியாக பயணிக்கின்றன. இந்த நஞ்சுக்கொடி வழியாக வடிகட்டி சத்தானது குழந்தைங்களுக்கு உணவாக சென்றடைகிறது. இதான் நம்ம குழந்தைங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிமுறைகள். அதனால் நல்ல ஊட்டச்சத்துக்களை நம்ம சாப்பிடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ஆப்பிள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சத்தானவை. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் செரிமானம் ஈஸியாக ஆகும். இது வந்து மூல நோய்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தால பார்த்திங்கன்னா, பெரும்பாலான பெண்கள் எதிர்கொள்ளும் பொதுவான கர்ப்ப பிரச்சனைகள் வந்து வைட்டமின் சி சத்து வந்து குறைவதனால ஆகிறது. அதனால் ஆப்பிள் சாப்பிட்டோன்னா அந்த சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. தினமும் வந்து நீங்கள் ஆப்பிள் சாப்பிடலாம். ஆனால் ஆப்பிள் வந்து கடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கட் பண்ணியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லாதவங்க முடியாதவங்க ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அடுத்த பழம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு இது வந்து ஒரு சிட்ரஸ் வகையை சார்ந்தது. இது வந்து கர்ப்ப காலத்தில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து டயர்டாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம். அதே போல் ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, விட்டமின் சியும் இருக்குது. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம எல்லாமே அளவோடு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழம் தாங்க. அது வாழைப்பழம் பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் கிடைக்கும் ஆரோக்கியமான பழங்களில் வாழைப்பழமும் ஒன்றாகும். அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சிறந்த சிற்றுண்டியாகவும் இது வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து வயிறு பசிக்கும் போது வேறு எதுவும் சாப்பிட முடியலன்னா ஒரு பழத்தை சாப்பிட்டனால நமக்கு வயிறு நிறையக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ் நமக்கு கிடைக்கும். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா கால் பிடிப்புகளை தடுக்கவும் உங்கள் இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு வாழைப்பழம் நல்லதான்னு நினைப்பீங்க. பெரும்பாலான பெண்கள் கேட்கும் கேள்விகள் இதுதான். ஆம், அவற்றில் வைட்டமின் B6 மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இதனால் இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் உதவுகிறது. ஒரு நாளைக்கு 1 இல்லைன்னா 2 வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால குழந்தைக்கு வளர்ச்சிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். இப்போ வந்து ஆஃபீஸ் போவீங்க, அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு நேந்திரம்பழம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 10 மணி போல் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து மதியம் வரைக்கும் கண்டிப்பாக தாக்கு பிடிக்கும். குழந்தைகளுக்கும் தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனைகள் இதில் வராது. ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய தன்மையும் இந்த வாழைப்பழத்திற்கு உண்டு.
அடுத்ததில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி. இந்த தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து 100% நீர்ச்சத்து இதில் வந்து இருக்குதுங்க. இந்த தர்பூசணியில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, B6 இருக்குது, ஏராளமான விட்டமின் சத்துக்களும் நீர் ஆதாரங்களும் இதில் இருக்குது. இதை வந்து நம்ம ஜூஸாகவும் சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணியும் நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து மீடியமான ஸ்வீட் தன்மை இதில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இதில் வராது. அதாவது தர்பூசணி வந்து நீங்கள் வந்து தண்ணி குடிக்க விருப்பம் இல்லாத டைமில் நீங்கள் வந்து ஒரு மதியம் 11 மணி அந்த டைமில் வந்து லைட்டாக ஜூஸாக போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இதையும் உங்கள் மருத்துவர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டு குடிக்கலாம். ஏன்னா வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது நல்லது. அடுத்தது மாதுளம்பழம். ஒரு பொண்ணு கன்சீவாக இருக்கனாலே கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருந்து மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம், அதே போல் ஆப்பிள் பழம் எல்லாமே இருக்கும். மெயினாக மாதுளம்பழம் இருக்கும். ஏன்னா ரொம்பவே சத்து. எந்த ஒரு இதுனாலுமே சின்ன குழந்தைங்கள் எல்லாத்துக்குமே டாக்டர் சொல்லுது மாதுளம்பழம் சாப்பிடுங்க ரொம்பவே சத்து அப்படின்னு. அப்போ கன்சீவாக இருக்கிறவங்கள வந்து ப்ரெக்னென்ட், அதாவது கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு சொல்லவா செய்யணும். இதில் வந்து வளமான சத்துக்கள் எல்லாமே அதிக அளவு அடங்கி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதாவது குழந்தைகளுக்கு தேவையான ஃபோலிக் அமிலம் வந்து இதில் வந்து குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது சொல்லியிருக்காங்க. அடுத்தல நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிவி தாங்க. ஆனால் சிலவங்க இந்த கிவியை பார்த்தாலே சொறி சொறியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் தான் மெயின் விட்டமின்ஸே இருக்குங்க. இதில் வந்து ஃபோலிக் ஆசிட், அதாவது ஃபோலிக் ஆசிட் மாத்திரை நம்ம கொடுங்க. அந்த ஃபோலிக் அமிலம் இதில் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து பெரிதும் பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் குழந்தை நல்லா வளர்கிறதுக்கு இந்த ஊட்டச்சத்து வந்து நல்லாவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கர்ப்ப காலத்தில் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஃப்ரூட்ஸ்னையும் சொல்லியிருக்காங்க. கிவி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கவும் பயன்படுகிறது. அடுத்தால பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி எல்லாமே இந்த குடும்பத்தை சார்ந்தது தாங்க. இதில் எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது தான். இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பழம்னு பார்த்திங்கன்னா பேரிக்காய் தான் பார்க்க போகிறோம். இந்த பேரிக்காயில் வந்து நார்ச்சத்தும் உள்ளது. அதே போல் நீர், அதாவது நீர் ஆதாரமும் இதில் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது செரிமானத்திற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம அளவோடு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து கடித்து சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது கர்ப்பிணி பெண்களுக்கு அவகோடா நல்லதா? அவகோடா பழம் நல்லது தாங்க. இது வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் பழத்தில் ஆரோக்கியமான கொழுப்புகள், பொட்டாசியம், கே மற்றும் ஃபோலேட் ஆகியவை உள்ளது. இது வந்து கரு வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எல்லா பழமும் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு சில பழங்கள் பிடிக்கும். நம்ம என்னென்ன பழம் நமக்கு பிடிக்குதோ அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக என்னென்ன சத்துக்கள் என்னென்ன பழங்கள் இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக தேடி எடுத்து சாப்பிடணும். அதே போல் கொய்யா பழத்தில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வராது.
ஈஸியாகவே ஜீரணம் ஆகும், ரொம்பவே நல்லது கொய்யாப்பழம். அடுத்தல பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் சாப்பிடலாமா, மாம்பழம் சாப்பிடலாமா, நாவல் பழம் சாப்பிடலாமா, இப்படிப்பட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஆனால் வந்து பப்பாளி காய் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பழம் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு நம்ம அதில் எடுப்போமே. அதாவது வந்து கொஞ்சமாக, அதாவது எனக்கு நான் கன்சீவாக இருக்கும்போது ஒருத்தவங்க சொன்னது என்னென்னா, அதாவது உனக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் அளவு சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாவல் பழம் கேட்கும்போது நான் உனக்கு கொடுக்க மாட்டேம்மா, நாவல் பழம் அதாவது கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஸ்கின்ல ஏதோ ப்ராப்ளம் வரும்னு சொன்னாங்க. அதை பற்றி நமக்கு சரியாக தெரியல. நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எது சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் கேட்டுக்கோங்க. மாம்பழப்பழம் வந்து கொஞ்சம் ஹீட் தன்மை இருக்குது, அதனால் வந்து அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னியும் சொல்வாங்க. நம்ம வந்து என்னென்ன சாப்பிட்றோமோ, நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ நம்மளே தேடி தேடி பார்த்து சாப்பிடணும். இந்த பழம் பிடிக்காதுன்னு அவாய்ட் பண்ணுவது நல்லதல்ல. அதாவது இன்னும் மேலும் உங்களுக்கு தகவல்கள் வேண்டுமென்றால் நீங்கள் போவீங்களா டாக்டர்ஸ், அவங்கள்ட்ட உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிக்காங்க. எல்லா பழமுமே நமக்கு சத்தானது. Thank you.